பொதுவாகவே நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸோட பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் அந்த செலிபிரிட்டி நம்மள மாதிரியே சாதாரண பாமர மக்கள்லேருந்து வந்து செலிபிரிட்டி ஆயிருந்தாங்கன்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது எப்பவுமே வேற லெவல் தான். அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இப்ப படிக்கும் போதே சூப்பர் Singer ஆடிஷன்ல வந்து கலந்துக்கிட்டு அதுல வெற்றி பெற்று இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி இதற்கு நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள்னு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச திறமையான போட்டியாளராக இருக்கவர் தான் John Jerome. அவருக்கு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச மியூசிக் டைரக்டர் மற்றும் Singer யாருன்னு கேட்கப்பட்டிருந்தது. அவர் அதற்கு தன்னுடைய சின்ன வயசுல இருந்து அவருக்கு இசை ஞானி இளையராஜா மற்றும் எஸ்பிபியினுடைய பாடல்களை தான் ரொம்பவே பிடிக்கும்ட்டும் அவர்களுடைய பாடலை கேட்டுதான் அவர் இசை மற்றும் பாடலை கத்துக்கிட்டார்னோ அவருடைய சின்ன வயசுல இருந்து இசை ஞானி இளையராஜா மற்றும் SPB அவர்களுடைய பாடலை தான் அதிகமா பாடி பிராக்டிஸ் பண்ணியிருந்தாருனோ ரொம்பவே உருக்கத்தோட பகிர்ந்திருந்தாரு. இதன் காரணமாவே அவர் இந்த Super Singer Season டென்லயும் பெரும்பாலான பாடல்கள் இளையராஜா மற்றும் SPB பாடல்களை தான் பாடிட்டு வராரு.
பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சைமலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு. காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுகோ தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவா நிலவ நான் புடிச்சி வாரு குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரு. பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு. பூநாட்டு முகம் பார்த்து வெண்ணிலா நாட தாழாமல் படம் பார்த்து வந்த வழி போக. பூநாட்டு முகம் பார்த்து வெண்ணிலா நாட தாழாமல் படம் பார்த்து வந்த வழி போக. சித்திரத்து சோழ முத்துமணி மாலை மொத்த தாரே துக்கமென்ன மானே வண்ணமாவானவில் நூலெடுத்து வாரு விண்ணுல மீன் புடிச்சி சேல தச்சி தாரு. பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குற்றங்குறையேது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி கிளியே கண்ணுறங்கு கூறி கூறி பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தே குற்றங்குறையேது நீ நந்தவனத்தேரு.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.